அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் சிறப்பு ஜோதிட கருத்தரங்கம். ராஜா சங்கர் அண்ணா வந்து அழைச்சிருக்காரு, அவருக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதாவதுங்க, ஜோதிடத்துல வந்து நிறைய நிறைய பேர் விஞ்ஞானத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க, மேதைகள் இருக்காங்க, ஞானிகள் இருக்காங்க. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. என்னோட அனுபவத்துல எனக்கு என் குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயங்களை நம்மள மாதிரி வரக்கூடிய மக்களுக்கு சொல்லி சில விஷயங்கள் பயன் அடைஞ்சிருக்கு. அதை மட்டும் உங்ககிட்ட கொஞ்சமா பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா எல்லாம் டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால ஒரு சின்ன விஷயங்கள் மட்டும்தான். அதாவது இப்போ நம்ம எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழரை சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு மட்டும்தான் இல்லைங்களா. கும்பராசி மீனராசி இது ரெண்டுக்கும் தான் அதிகமா ஏழரை சனி விரயம் அப்படின்ற மாதிரி சொல்றோம். பிளஸ் அதுல பார்த்தா கடகத்துக்கு அட்டமாத்து சனி பெனி, அடுத்தது சிம்மத்துக்கு கண்டச்சனி அப்படின்னு சொல்லி நிறைய பயத்துல புதிய விஷயங்கள் எதுவுமே செய்யறது இல்ல, கல்யாணம் பண்றது இல்ல, வீடு கட்டுறது இல்ல, குழந்தைங்களுக்கு உயர்கல்விக்கு உண்டான திட்டங்களை போடுறது இல்ல. ஏன்னா சனி பகவான் என்ன பண்ணுவாரு, தடைப்படுவாரு, தடைப்படுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா. அப்ப கிரகங்களுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுத்தா மாற்றம் நிகழும் அப்படின்றது உண்மை. இதை எப்படி அப்படின்னா, இடைக்காட்டு சித்தர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு இல்லைங்களா. அவரு வந்து நவகிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டுல இருந்திருக்காங்க, கிழக்கு நோக்கி மட்டும்தான் இருந்திருக்காங்க, எந்த திசையுமே இல்லை. அப்ப நம்ம இருந்த மாதிரிதான் அந்த காலத்துல தேவர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க, ரிஷிகள் எல்லாம் இருந்திருக்காங்க, நம்மளே மாதிரி மக்களும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நிறைய பிரச்சனை, போராட்டம், பஞ்சம் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் சந்திச்சிருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் போய் தேவர்கள்ட்டையும் ரிஷிகள்கிட்டயும் முறையிட்டு இருக்காங்க. ஆனா நடந்தது என்னமோ கொஞ்சமான நற்பலன்கள் மட்டும்தான். அவங்களுக்கே குழப்பம், ரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் குழப்பம். என்னப்பா இவ்வளவு தூரம் எல்லாம் பூஜை ஹோமம் இதெல்லாம் பண்றோம், ஆனா ஏன் தோத்து போனது அப்படின்னு காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு இவங்க எல்லாம் என்ன போறாங்க, எங்க போறாங்கன்னா நவநாயகர்கள் மூர்த்திகளை தேடிட்டு போறாங்க. நவநாயகர் போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நவநாயகர்களுக்கு குழப்பம், என்னப்பா எல்லாருமே நம்மளை தேடி வர்றாங்களே அப்படின்னு. அப்ப மக்களோட பிரச்சனைகளை தேவர்களும் ரிஷிகளும் எடுத்து கூறுறாங்க. அதாவது பஞ்சம், பயங்கரமான பஞ்சம், மண்ணெல்லாம் வெடிக்குது, தரைப்பாலெல்லாம் வெடிக்குது. அப்ப எந்த அளவுக்கு வறுமையில இருப்பாங்க. சரி அப்படின்ட்டு நவநாயகர்களும் அவங்க அவங்களோட திறமையினால என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி பாக்குறாங்க. அப்பவும் சரிப்பட்டு வரல. சரின்னே ஒரே ஒருத்தர் மட்டும், ஏன்னா புதனுக்கு வந்து நிறைய ஆயக்கலை, அவர் எந்த விஷயத்துமே சாதாரணமா விட மாட்டார், ஈஸியா போய் பார்த்துட்டு வர. அப்ப அவங்க இருக்கக்கூடிய நின்ற இடத்துல இருந்து பாக்குறாங்க, ஒரே ஒரு ஊர்ல மட்டும் அப்ப அந்த பசுமை எங்க இருக்கு அப்படின்னா மானாமதுரை அருகில இடைக்காட்டூர் அப்படின்ற ஊர்ல பசுமை. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னப்பா எல்லா இடத்துலயும் பாலம் மண்ணெல்லாம் வெடிச்சு கிடக்கே, பசி பஞ்சம், இங்க மட்டும் பசுமையா இருக்கே அப்படின்ட்டு. அப்ப அவங்க சொல்றாங்க, குரு பகவான் சொல்றாரு, யாருமே அவங்கவுங்க இடத்துல இருந்து வரிசையா, அது ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு வரிசையில இருக்கும் இல்லைங்களா, இந்த வரிசையில இருந்து மாறுபடாம வாங்க எல்லாருமே போலாம் அப்படின்ட்டு தேவர்களும் ரிஷிகளும் இவங்க கூட சேர்ந்து போறாங்க. போய் பார்த்தா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம், ரொம்ப ஜிலு ஜிலு ஜிலுன்னு பசுமையா. இவருக்கு என்னன்னா இடைக்காட்டு சித்தரே சாதாரண ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு மனிதர். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னது இந்த ஏல குடிசைக்கு தேவர்களும் ரிஷிகளும் நவநாயர்களும் ஒரே நேரத்துல வந்திருக்காங்களே அப்படின்னு. உடனே அவங்க எல்லாத்தையும் என்ன பண்றாங்க அப்படின்னா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுற. ஏன்னா இவருக்கு ஆடு மேய்க்கிறப்ப ஞானத்தை கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி பஞ்சம் வரும், இவங்க எல்லாம் தேடி வருவாங்க, நம்ம அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே திட்டம் போட்டார். ஆனா இவர் ஆடு மேய்க்கிற ஒரு காரணத்தினால சொன்னா எடுபடல. அப்ப அதுக்கு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மாட்டுங்களுக்கு எருக்க இலை இருக்கு பாத்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து கொடுத்து புல்லாங்குழல் இசையில கொடுத்து கொடுத்து அந்த மாட்டுகளை நல்லா வளப்படுத்திட்டார். மாட்டுங்களுக்கு தேவை வேணுமில்ல, புல்லு இதெல்லாம் வேணும் இல்லைங்களா, அந்த எருக்கம் கட்டுங்களை கட்டி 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 ஒரு இடத்துல கோப்பு மாதிரி அடுக்கி வச்சிடறாரு. ஆனா தானியம் வேணுமில்ல சாப்பிடுறதுக்கு. அப்பெல்லாம் அரிசி சோளம் இதெல்லாம் விட திணை வரகு சாமை இதுதான் அதிகமா இருந்தது. அதெல்லாம் என்ன பண்றாருன்னா செவுத்துல பூசி பூசி வச்சுட்டார். அந்த மாடுகள் போய் இப்படி உரசிச்சுன்னா அந்த தானியங்கள்லாம் கொட்டும், பயிர் முளைக்கும், அதை சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துச்சு. இந்த மாதிரி ஆடு மாடுகள் எல்லாம் எருக்க சம்பந்தப்பட்ட மாதிரி வச்சு கொடுத்து நல்லா இருக்கார். இவங்க எல்லாம் வந்த உடனே அவர் என்ன பண்ணாருன்னா அந்த ஆட்டுப்பாலு மாட்டுப்பாலு கறந்து கொடுத்துறாரு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் பால்னா ரொம்ப இஷ்டம் இல்லைங்களா, அது செவ்வாய் பகவானுக்கு ஆட்டுப்பால்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம். அவரெல்லாம் குடிச்சோன்னே என்ன பண்றாங்கன்னா எல்லாம் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறான். இவர் உடனே என்ன பண்ணாருன்னா தன்னோட ஞானத்துல ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்த திசையில இருந்தா சிறப்போ அந்த திசையில கொண்டு வச்சிடறாரு. வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா மழை அப்படியே சார சாரையா பெய்யுது. இவங்களுக்கெல்லாம் அப்படியே லைட்டா நம்ம எல்லாம் அப்படியே சாப்பிட்டு தூங்கிட்டு ஒரு மயக்கம் தெளிஞ்சு எழுப்போம்ல, அது மாதிரி அவங்கள ஏஞ்சி பார்த்தா மழை அப்படியே சோன்னு பெய்யுது. தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அது மாதிரி நம்ம எல்லாருமே நமக்கு தேவையான நவகிரகத்தை மட்டும் வழிபாடு பண்ணா நம்மளோட வாழ்க்கையிலும் செல்வ செழிப்பு உண்டு அப்படின்றத. இதுல நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டது சனி பகவான் மட்டும்தான். அப்ப அந்த சனி பகவானுக்கு ரெண்டே ராசி தான், ஒண்ணு மகரம், இன்னொன்னு கும்பம். அப்ப மகரம் அப்படின்றது என்ன, காலபுருஷ தத்துவ பிரகாரம் 10ஆம் இடம். கும்பம் அப்படின்றது என்ன, லாபம். இப்போ ஒரு மனிதனுக்கு தொழில் லாபம், இது ரெண்டும் இருந்தா மத்த எந்த விஷயத்திலும் ஜெயிச்சிடலாம். இதுதானே அவருடைய நட்சத்திரத்துல ராசி நட்சத்திரங்கள் எங்கு போய் அமர்ந்திருக்குன்னா மோட்சம் தரக்கூடிய ராசி கடகம், விருச்சகம், மீனம், அங்கதான் போய் உட்கார்ந்து இருக்காரு.
ஏன் அங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்றது காரணங்கள் நிறைய இருக்கு. ஆனா நான் மட்டும் எடுத்துக்கிட்டது நீர் அப்படின்றதுல. அப்போ ஒரு நீர்ல மட்டும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நீரை மட்டும் வச்சுமே நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர முடியலாம். இதை முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க. மழை நீர், அடுத்தது ஆறு, குளம், ஏரி, கடல், கால்வாய், இப்படி எல்லாம் நிறைய வருது இல்லைங்களா? அப்ப நீரை நம்ம ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னா, மத்த எல்லாமே எந்த திசை வந்துச்சோ திருப்பி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா நீருக்கு மட்டும் அது கிடையாது. இருக்குங்களா? திருப்பி வந்த திசையை நோக்கி போகுமா? போகவே போகாது. அப்போ அதுல போய் கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துல இருக்கார் நீர்ல. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரம் விருச்சகத்துல இருக்கு. அதே மாதிரி உத்திரட்டாதி மோட்சராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில இருக்கு. சரி, அப்போ அந்த நீர் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய குழந்தை பிறக்குது இல்லைங்களா? பனிக்குடன்ற ஒரு நீர்ல இருந்து தானே வளருது. இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்? நீர் மாலைன்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்து அந்த அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கை செஞ்சு திதி கொடுப்போம் இல்லைங்களா? மோச்சன்றது எங்க? உத்திரட்டாதியில தான் இல்லையா? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், நான் புதுசா சொல்ல. அப்போ அந்த குழந்தை வந்து கருவுல இருக்கப்போ நம்ம எப்படி மேக்சிமம் பெண்கள் நம்ம தான் என்ன சிந்தனையை கொண்டு உள்ள திணிக்கிறோமோ அதுலதான் அந்த குழந்தை வளரும். ஆமாங்களா? அப்ப அந்த அம்மா இப்போ மேக்சிமம் பெண்கள்லாம் நம்ம எல்லாம் சுயநலவாதி, என்னையும் சேர்த்தா சொல்றேன் இல்லையா? முதல்ல ஒரு கரு உருவாயிடுச்சு. ஏங்க நான் சொன்னது இல்ல தப்பா இருக்கும் போல இருக்கு, அதான் பெண்களே ஆதரிக்கல. நம்ம சுயநலவாதி, அப்புறம் நம்ம குழந்தைக்கு வருவோம் இல்லையா? நம்ம சுயநலவாதி எப்படின்னா, அது முதல் குழந்தை அப்படின்னா உடனே நம்ம அம்மா வீட்டை தான் தூக்கி பெருமையா பேசுவோம். எங்க அப்பா அதை செஞ்சாரு, எங்க அம்மா அதை செஞ்சாங்க, எங்க அண்ணன் இதை செஞ்சா, என் தம்பி எதை செஞ்சான், உங்க அம்மா என்ன பண்ணாங்க, உங்க அக்கா என்ன பண்ணாங்க, வீட்டுக்கார டாமினேட் பண்ணி பேசுவோம். ஆமாவா? நீங்க பேசுனீங்களா இல்லைங்க, நான் பேசியிருக்கேங்க, ஒத்துக்கிறேன். சரிங்களா? ஏய், நீங்க பேசுறீங்களா, நான் ஒத்துக்கிறேன். அப்படி இல்ல ரைட். அப்போ அப்படிதாங்க, நான்லாம் உண்மையாதான் எங்க அம்மா வீட்டை தான் பெருமையா பேசிட்டு இருந்தேன். இவங்க வீட்டை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி தான் பேசுறது. ஓகே, அதே மாதிரி அந்த குழந்தை வளரும் பாருங்க, குழந்தையெல்லாம் பிறந்துருது, பேர் வைப்போம்ல, குழந்தை பிறந்துருது, ஹாஸ்பிட்டல்ல போய் தூக்குனானா அந்த குழந்தைய என்ன சொல்லி தூக்குவோம் சொல்லுங்க சார்? இவங்க அப்படி சொல்லிருக்காங்க. நீங்க சார், நீங்க சொல்லுங்களேன் சார். அப்புறம் வேற எப்படி சொல்லுவோம்? சரி, ஒரு 7.5 சனிப்பால அப்பாவுக்கு குழந்தை பிறக்குது, அப்ப என்ன சொல்லுவாங்க? Very good. அடுத்த பாயிண்ட்டுங்க, இல்ல நீங்க ஒருவேளை சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பதட்டம் இல்லாம இருக்கும். நான் வந்து உங்ககிட்ட பேசுறது பதட்டமே இல்லாம இருக்கும். அதாவது என்ன சொல்லி தூக்குவோம் அப்படின்னா, ஒரு நல்ல நிலையில இருக்க ஒரு குழந்தைய இவங்க சொன்ன மாதிரி தங்கம் ராஜா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அதே ஒரு வறுமையில ஏழ்மையான மனுஷன் உள்ள குழந்தை பிறந்ததுன்னா பயத்தை உண்டு பண்ணும். உடனே சொல்லிடுவாங்க, அது முதல் குழந்தை பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்தா சொத்து அழிஞ்சுது சொல்லுவாங்களா சார்? ஏழரை சனி போன பிடியில ஒரு கல்யாணம் நடந்து குழந்தை பிறந்துட்டா இது வந்ததே சொத்து அழிஞ்சுது. ஏன்னா இந்த நிகழ்வுகளை என்னோட வாழ்க்கையில என்னோட அனுபவத்துல நான் சந்திச்சிருக்கேன். சரிங்களா? எங்க பொண்ணு பிறக்கிறப்ப திருவாதிரை நட்சத்திரம் ஏழரை சனி பகவானோட பிடியில தான் பிறந்தாங்க. எங்க மாமியார் சொல்லி தூக்குன முதல் வார்த்தை, இவ பிறந்துட்டா சொத்து அழிஞ்சிருச்சு. ஏன்னா அப்ப எங்களுக்கு சொத்தெல்லாம் இருக்கு. ஒரு உருளைக்கிழங்கு தோட்டம் கொடைக்கானல்ல இருந்தது போட்டது 1.5 லட்சம் ரூபாய்க்கு அடி 2003ல. புரியுதுங்களா? அவங்க என்னைக்கு சொன்னாங்களோ 18 வருஷங்க அதே பிரச்சனை தான் நிகழ்ந்தது. புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னொருத்தவங்க ஒரு குழந்தை அதே பக்கத்துலதான் அவங்களுக்கு டெலிவரி ஆயிருக்கு. இப்ப முத முதல்ல பொண்ணுப்பா, உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துருச்சு, உனக்கு என்ன குறை? உண்மையாலுமே அவங்க மகாலட்சுமி தான். புரியுங்களா? இது தப்பா இருக்கா? இல்ல. அப்ப நம்ம தயவு செய்து மத்தவங்களை என்ன வார்த்தைகள் சொல்லி பேசுறோமோ அதுதான் வரும். அப்போ உங்களோட இனி எல்லாம் நமக்கெல்லாம் குழந்தை இருக்கு, நம்மளோட குழந்தைகள் வரும்ல, நம்ம எல்லாம் என்னைக்கா இருந்தாலும் தாத்தா அம்மாச்சி. அப்ப நம்ம போய் கூக்குறப்ப நம்ம குழந்தைங்களை நல்ல பெயர் பதவி சொல்லி நீங்க செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதை வந்து நான் வந்து அனுபவத்துல சொல்லி இன்னைக்குமே உண்மையாலுமே ஒரு குழந்தை சூப்பர். அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்க, ரொம்ப அருமையா இருக்காங்க. அடுத்த பிரகாரம் பாத்தீங்கன்னா பேர் வைப்போம். எத்தனாவது மாசம் பேர் வைப்பாங்க? இல்ல அவங்கவுங்களோட 30 நாள், மேக்சிமம் 30 நாள் தான். அது ரெண்டாவது மாசம் மூணாவது மாசம் அதுக்கு மேல யாரும் போக மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ ரெண்டாவது மாசம் அப்படின்றது என்னங்க? ரெண்டாம் இடம் அல்லது ரெண்டாம் பாவகம் அப்படின்னா என்ன? வாக்கு, பேச்சு, படிப்பு, இதுதானே. அப்போ உங்க குழந்தை பிறந்து ரெண்டாவது மாசம் நீங்க அந்த குழந்தைக்கு பேர் சூட்டுங்க, படிப்பு, பேச்சு, வருமானம் இதெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆனா நம்ம வைக்கிறது மூணாவது மாசம் இல்லையா? மூணாவது மாசம் எதற்கு செய்வாங்க அப்படின்னா அசுப நிகழ்ச்சிகள் நடக்கும்ல, கர்ம காரியங்கள், அதுக்கு செய்யறாங்க இல்லைங்களா? அடுத்தது அந்த பேர் வைக்கிறோம் பாருங்க, ஃபர்ஸ்ட் யார் வைக்கணும்ன்ற ஒரு பிரச்சனை வரும். எங்க அப்பா சைடு வைக்கிறதா, எங்க அம்மா சைடு வைக்கிறதா இல்லையா? அதாவது கணவர் வீட்டு சைடா அல்லது மனைவி வீட்டு சைடா அப்படின்றது வரும். இப்ப பேர் வைக்கிறோம், ஒரு சில பேருக்கு வந்து பேர் வச்சு பிரபலம் ஆகுது, ஒரு சிலருக்கு அதே பேர் தான் வைப்பாங்க, அதே ராசி தான், அதே நேரத்துலதான் பிறந்திருக்கு, பிரபலம் வருதுல. இது ஏன் அப்படின்னு ஒரு சின்ன ஆய்வு தான். இப்ப சமீப காலமா ஒரு அதிகபட்சம் 6 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா எனக்கு ஒரு குருநாதர் சொன்னதுதான், அந்த பேர் வைக்கிறப்ப சிவபெருமான் கோவில்ல நந்தி தேவர்னு ஒருத்தர் இருப்பாரா? எல்லாரும் கோயிலுக்கு போனா நந்தி தேவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்றோம்ல, காதுல சொல்லுவோமா?
என்ன சொல்லணும்னு தெரியாது. ஆனா நம்ம போய் சொல்றது என்ன, கடன், எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு அவங்க எதிரி இவங்க எதிரி அப்படின்னு தான் நம்ம போய் சொல்றோம் இல்லையா? அது கிடையவே கிடையாது. இந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறத நீங்க முத முதல்ல போய் ஈஸ்வரன் கோயில்ல இருக்கக்கூடிய நந்தி பகார்ட்ட உங்க குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறோமோ அதை சொல்லுங்க. சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க வச்சு பாருங்க, அந்த பொண்ணோட பேர் பல மடங்கு வெற்றி தரும். அந்த நந்தி தேவர் அவர் யாருடைய அம்சம்? சிவபெருமானுடைய அம்சம். அப்ப சிவனுடைய அம்சத்துல எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்னு ஜெயிப்பார் இல்லைங்களா? அவரே கஷ்டப்பட்டாலும் வரத்தை கொடுப்பார். அதனாலதான் பூச நட்சத்திரம் அங்க இருக்கு. கரு உருவாகிறதுக்கு உண்டான தாய்மைக்கு உண்டான கிரகம் அதுதான். இந்த குழந்தையோட 6வது மாசம் சனி பகவான் பங்கு வகிக்கிறார். உடல் உறுப்புகள் அத்தனையும் கொடுக்கிறது 6வது மாசத்துலதான். ஆமா தானேங்க? 7வது மாசம் வளகாப்பு போட்டு என்ன பண்ணிடுறோம்? கணவன் மனைவியை பிரிச்சிடறோம். ஏன்? சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் மகரம், அது 8ஆம் இடம். பிரச்சனை வேண்டாம், கொஞ்சம் பிரிவு கொடுத்தா நல்லா இருக்கும். சூரியனுக்கு நேர் 7ஆம் இடம் கும்பம், அதற்கு 12ஆம் இடம் விரயம். அப்ப அப்பா மகன் உறவு பிரிஞ்சிருக்கணுன்றதுக்காக பிரிச்சிடுறாங்க. இது ஓகே. அடுத்து அப்படியே அனுஷ நட்சத்திரத்துக்கு வருவோம், விருச்சக ராசி. இப்ப இந்த விருச்சக ராசியில இந்த தண்ணி எப்படி இருக்கு? குளம், குளம் தான். அப்ப இதுல என்ன போட்டாலும் குளம் குளம் தான், நல்லாவே இருக்காது. ஆனா அது மேல பாசான்னு ஒண்ணு படிஞ்சிருக்கும்ல, அந்த பாசான ரிமூவ் பண்ணிட்டு தண்ணியை குடிச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னா இளநீர் தண்ணி மாதிரி இருக்குமா. ஆமாங்களா? இதை எப்படி நம்ம நம்புறது? நான் வாய்க்கு சொல்லலாம், அது சிறக்குமானு தெரியாது. குளத்துல என்ன பூ பூக்குங்க? தாமரை தான். அது சேத்துலதான் இருக்கு, ஆனா போய் சேரக்கூடிய இடம் பூஜை அறை இல்லைங்களா? தாமரை பூ வேற எங்கேயாவது வச்சா பூக்குமா? பூக்காது. அது மாதிரி அவங்க இருக்கக்கூடிய இடம் கஷ்டமோ சேரோ செகதி எதுவா இருந்தாலும் அந்த ராசியில உள்ள குழந்தைங்க எல்லாத்தோட எண்ணமும் மேல் நோக்கி தான் இருக்குமே தவிர கீழ் நோக்கி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அடுத்து அந்த சனி பகவான் அனுஷ நட்சத்திரம் தான். இதுல மேக்சிமம் பாத்தீங்கன்னா திருமண பொருத்தம்ன்றது ஒண்ணு எடுப்போம். பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இதுக்கெல்லாம் ஒரே ரச்சு இல்லைங்களா? நம்ம இதை சேர்த்த மாட்டோம். ஆனா அனுஷ நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு மட்டும் செஞ்சீங்கன்னா அது வெற்றி. ஏன்னா 7 12 குடைவர், அதாவது கும்ப லக்னத்துக்கு 5 9 குடைவர், தர்ம கர்மாதிபதி இல்லையா? இதுல நீங்க கயிறு பொருத்தமே வேணாம், வேற எந்த பொருத்தமே வேணாம், செஞ்சு பாருங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கு. அடுத்து அப்படியே மீனத்துக்கு வாங்க. உத்திரட்டாதி இருக்கார் இல்லைங்களா? உத்திரட்டாதியில ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா கம்பல்சரி, ஏன்னா நீங்க பார்க்கலாம், இல்ல உங்க வீட்டுல நடந்திருந்தாலும் ஓகே, 7 வயசுக்குள்ளார அவங்களுக்கு ஊர் கோடியில ஒரு பூமி வாங்கியிருப்பாங்க, அல்லது 7 வயசுக்குள்ள வீடு கட்டியிருப்பாங்க. அப்படி யாருக்கா நடந்திருக்கா?
இல்ல. உத்திரட்டாதியில் பிறந்தவருக்கு ஊர் கோடியிலேதான் பூமி. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது சனி பகவான் காடா, சுகாதிபதி செவ்வாயா, 12ல போயிறாரா, அப்ப ஊர் கடைசியில இருந்தா சிறப்பு. ரைட். இப்போ இது குழந்தை பிறந்துருச்சு, பேரு வச்சுட்டோம். அடுத்து இந்த நிகழ்வுகள் தப்பா நடக்குது, இதுல இருந்து நம்ம எப்படி ரிலீஃப் பண்ணிக்கிறது? இப்ப காலபுருஷ தத்துவ பிரகாரம் 4ஆம் இடம் கடகம், அது சுகஸ்தானம் இல்லைங்களா? அப்ப அந்த சுகஸ்தானத்துல கிரகங்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக விருச்சக மீனம், இதுல என்ன கிரகங்கள் வேணாலும் இருக்கலாம், தனி திறமையா செயல்படுவாங்க. மத்தவங்களோட ஜாயின் பண்ணி இருக்க மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வித்தியாசம் இருக்கும். இப்படி யாருமே கடகராசி இல்லையா, விருச்சக ராசி இல்லையா, மீனராசி இல்லையா, எப்படி இருக்காங்க?
எல்லாரும் ஒன்று சொன்னாங்க, அவங்களோட கருத்து வேறுபட்டதாக இருக்கும். ஹை லெவல்ல.
கட்டாயம் தனித்திறமை உண்டு. உதாரணத்துக்கு அவங்க படிப்புன்னு சொல்லிட்டாங்க. சின்ன ஒரு பசங்க பெண்கள்லாம் பாருங்களேன், மேக்சிமம் எல்லாரும் வாட்ச் கட்டுவாங்க இல்லைங்களா? ஆண்கள் வளர்ந்து வலது கையில கட்டுறது ஓகே, அது அவங்களுக்கு கரெக்டு. பெண்கள் நம்ம வலது கையில கட்டினா வித்தியாசம் தானே. மேக்சிமம் மீனாட்சி அக்கா அவங்க ஏதாவது கடக விருச்சகத்துல கிரகம் இருக்கலாம், மேபி அவங்க ரைட் ஹேண்ட்ல கட்டி நான் பார்த்திருக்கேன். எஸ் அவங்களா? இல்ல கிரகங்கள் எப்படி இருக்கு? ஐயோ, கடக விருச்சகத்துல மேல பாருங்க, இவங்கதான். ஏன்னா ஒரு சான்று தான் நான் உங்களுக்கு தரப்போறேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. ரைட், அந்த தண்ணி அப்படியே இருக்கு. அடுத்தது விருச்சகத்துக்கு வாங்க. விருச்சகம் அப்படின்றது என்னன்னா, மகர லக்னத்துக்கு 11ஆம் இடம் லாபம் தரும். ஆமாவா? அப்ப 11ஆம் இடம் லாபத்துல எவ்வளவு கடுமையா உழைச்சாலும் அவங்களுக்கு லாபமே வராது. மகர லக்னத்துக்காரங்களுக்கு இன்ன வரைக்கும் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் என்ன எனக்கு தெரியல சார், எல்லாமே போராட்டம் போராட்டம் பிரச்சனை இப்படிதான். ரைட், அவங்களுக்கு லாபம் கிடைக்கணும். அப்ப லாபம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, தன்னுடைய தனுசுக்கு அது 12ஆம் இடம் சரிங்களா? அப்பா இருப்பாரு. மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அப்பாவோ அப்பா இல்லாதவங்க யாரா இருந்தாலும் சரி, அப்பா ஸ்தானத்துல யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு பாத பூஜை பண்ணுனா இங்க லாபம் ஆட்டோமேட்டிக்கா வரும். 4ஆம் இடம் மகர லக்னத்துக்கு 4ஆம் இடம் செவ்வாய், 11ஆம் இடம் லாபம் கட்டாயம் கிடைக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. அந்த காலத்துல கல்யாணம் ஆனப்ப பாத்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையா நிக்கிறவருக்கு இதுதானே பாத பூஜை தானே பண்ணுவாங்க. அடுத்தது ஐயப்பன் கோவில்ல மாலை போட்டு போனா முதல்ல கன்னி சாமிகளை முதல் வருஷம் மாலை போடுறாங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு வந்து பாத பூஜை செய்வாங்க. அப்ப போயிட்டு வந்தவங்களுக்கு நிறைய பலன் கிடைச்சிருக்கு. அடுத்து மீனராசி. இந்த மீனராசியில வந்து எவ்வளவு, அதாவது என்ன செய்யணுமோ அத பல மடங்கு கஷ்டப்பட்டுதான் செய்வாங்க. ஏன்னா அது மோட்சம் தரதே. இந்த 3 ராசியுமே பாத்தீங்கன்னா மிருகங்களுக்காக உண்டானது. பல தொழில், பல கஷ்டங்கள், பல போராட்டங்கள், இதுதான் சொல்றதுக்கு இல்லை. ஆனா அவங்களுக்குள்ள ரெட்ட குணம் கம்பல்சரி இருக்கும். ஏன்னா மீனராசி 2 மீன் இல்லையா, எதிர்நீச்சல் போடும். அந்த மீனை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒண்ணு கண்ணாடி கூண்டுக்குள்ள வச்ச மீன், இன்னொன்னு கடல்ல இருக்கக்கூடிய திமிங்கலம். அப்ப கண்ணாடியில இருக்கக்கூடிய மீன் எப்படி இருக்குங்க?
என்ன சார்? அடைப்பட்டு அதுக்கு வந்து பசிச்சா உணவு தேட தெரியாது, நீது தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. யாரோ ஒருத்தர் டிமாண்ட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அப்படி தான் சிறப்பு. அதுதான் மீனம். அடுத்தது கடல். அடுத்தவனை அடிச்சு கூட இது மேல வந்துட்டே போயிடும் கட்டாயம் சார். ரைட். இப்ப வந்து இது பொதுவான பலன் சொல்லியாச்சு. இப்ப ஏழரை சனியில கல்யாணம் பண்ணுனா சிறப்புங்குமா அல்லது கஷ்டப்படுவாங்களா அப்படின்னா கல்யாணம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதுக்கு பரிகாரம் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ரைட். இப்ப மகர ராசி அவங்களுக்கு கல்யாணம் உறுதியாயிடுச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, பண்ண போறீங்க. ஆனா சோட் பண்ணிட்டாலும் சரி, இனிமேட்டு வர்றவங்க கல்யாணம் பண்ணி சாப்பிட்டு போவாங்க. நம்ம சாப்பாடு போடுவோம் இல்லைங்களா? பொண்ணு மாப்பிள்ளை போய் அந்த சாப்பிட்ட எச்சலை எடுத்தாங்கன்னா எந்த தோஷமா இருந்தாலும் வராது. பிரிவினைன்றது ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க, சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த காலத்துல முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பண்றதே கிடையாது. பொண்ணு மாப்பிள்ளைங்க வந்து யார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறதும் கிடையாது, இதுவும் கிடையாது. உண்மைதானே? ரைட். அடுத்தது கும்பத்துக்கு வருவோம், சரிங்களா? இந்த கும்பராசி அப்படின்னா சுகமாதான் இருக்கும். தூக்கம் ஒண்ணு மட்டும்தான் அவருக்கு சொத்து, வேற எதுவுமே சொத்தே கிடையாது இல்லைங்களா? ஆனா அதோட சிம்பிள் பாத்தீங்க அப்படின்னா குடத்துக்கெல்லாம் வச்ச தண்ணீர் மேல வந்து கும்பாபிஷேகத்துக்கு ஊத்துவாங்க இல்லைங்களா? இப்ப வேற எதுக்குமே அது சிறப்பு இல்லை, அது ஒரு பெரிய சிறப்பு. அப்ப இந்த தண்ணியை வந்து நம்ம 5 விதமா பயன்படுத்துறோம். வேப்பிலையில தண்ணி எடுத்து தெளிச்சா என்ன ஆகுங்க? இல்ல, காத்து கருப்பு பிடிச்சிருந்தா விரட்டி ஓடிடும். ஆமாங்களா? இது கிராம அப்பெல்லாம் செஞ்சதுதான். அடுத்ததுங்க, மா இலையில தண்ணி எடுத்து தெளிச்சா என்னங்க ஆகும் சார்? புனிதத்தன்மையோட அந்த இடம் என்னவோ அது புனிதத்தன்மையை அடைஞ்சிரும் இல்லைங்களா? ரைட். அடுத்தது வெத்தலைன்னு ஒண்ணு இருக்கும். அதுல தண்ணி எடுத்து கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? மேக்சிமம் தண்ணி வெத்தலை பயன்படுத்த மாட்டாங்க, ஆனா செய்யறாங்க. அதுக்கு என்ன பண்ணுங்க? சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் திருப்தியா இருக்காக வெத்தலை பாக்கு அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறோமா, அது ஒண்ணு. அடுத்து இன்னொன்னு வந்து அருகம்புல் ஒண்ணு இருக்கும், சரிங்களா? இந்த அருகம்புல்லுக்கு வேர் இருக்கா? வேறே இல்ல, ஆமாதானே? ஆனா அது நச்சுத்தன்மையை போக்கக்கூடிய ஒரு இடம் இல்லைங்களா? அப்ப வேப்பில, அருகம்புல்லு, மா இலை, வாழை இலை, இந்த நாலுமே நம்ம நிகழ்வுல கரெக்டா பயன்படுத்தினோம்னா இந்த எந்த தோஷங்களும் இவங்களுக்கு வராது. இது உண்மை. அதாவது ஜோதிடம் அப்படின்றது அனுபவத்துல கண்ட உண்மைகள் நிறைய பேத்துக்கு நல்லது நடக்குது. படிச்சு சொல்றோம் பாத்தீங்களா, அதுல ஒரு 75% நடக்குது. இந்த சனி பகவானுக்கு எண் விதத்துல எந்த எண் கொடுத்திருக்காங்கங்க? 8 இல்லைங்களா? அப்ப சனி பகவான் வந்து மேக்சிமம் எல்லாம் தனிப்பட்ட கோயில்ல இருக்காது, சிவன் கோயில்ல தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், பெருமாள் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயர் வழிபாடுன்னு சொல்றோம்ல, எதற்காக? கஷ்டம்.
சனி பகவான் ஜெயிச்சிட்டாரா? ரைட். 8 அப்படின்றது என்ன சார்? ஆஞ்சநேயர் ஜெயிச்சிட்டாரா? ரைட். அதாவது பெருமாள் கோயிலுக்கு போறதுக்கான விளக்கம் என்னன்னா படிச்சதை சொல்றேன். 8ன்றது அஷ்டலட்சுமிகள் எத்தனை பேருங்க? 8ஆ? இப்ப அங்க போனா எல்லா லட்சுமியும் நமக்கு கிடைச்சிருமா? கிடைச்சிருங்களா? அவ்வளவுதான். அடுத்து வந்து பெருமாளுக்கு உண்டான தல விருட்ச மரம் என்ன மரங்க சார்? புளிய மரம் தலை விருட்சம் பெருமாள் இதுல திருப்பதியில தலை விருட்ச மரம் புளிய மரம். சனிக்கிழமை மேக்சிமம் நீங்க பெருமாள் கோயிலுக்கு போனா என்ன தருவாங்க? அப்ப புளி சாதத்தை நம்ம சாப்பிட்டா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த வறுமை நீங்கி நல்லது நடக்குங்களா? அதுதான் 8ன்றது சனி பகவானுடையது. அடுத்து 8ஆம் நம்பர் அப்படின்றது என்னன்னா, வாழ்க்கையில எந்த இடத்துல தொடங்கணுமோ மீண்டும் அந்த இடத்துக்கு போறதா 8ஆம் நம்பர். வேற எந்த எண்ணுக்குமே சிறப்பு இல்லை இருக்குங்களா சார்? 9 நம்பர் தானே சார் நமக்கு போன் நம்பரு. 9. அப்ப இந்த உலகத்துல எவ்வளவு பேர் இருக்கும்? மோடிக்கு அதே 9 நம்பர் தானே, நம்ம தமிழ்நாட்டு முதல்வருக்கு அதே 9 நம்பர் தானே, நம்ம ஜோசியங்களுக்கு இதே தானே. இதுல ஏதாவது மாறுபடுதா? பணக்காரன் ஏழை இதுல ஏதாவது மாறுபடுதா? அதே மாதிரிதான் நம்ம கோவிலுக்கு போறப்ப அவங்க அவங்களோட எண்ணங்கள் என்னவோ அது பிரகாரம் தான் அந்த பலன்கள் நடக்கும். நீங்க கோவிலுக்கே போக வேண்டாம், உங்களுடைய வீட்டிலேயே. அதான் நமக்கு என்ன சொல்லிருக்காங்க, வீடுதான் கோவில், செய்யும் தொழில் தான் கடவுள்னு சொல்றாங்க இல்லையா? உங்க வீட்டிலேயே எந்த கோவிலுக்கு போய் நீங்க நினைச்சு சாமி கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதை இங்க இருந்தே நீங்க கும்பிடுங்க, கட்டாயம் உங்களுக்கு அது நல்லது நடக்கும். அண்ணே வந்துட்டாரு, டைம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா காலையில இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன், புக் எடுத்து வச்சாருன்னா டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேங்க. அதாவதுங்க, கும்ப ராசி 5ஆம் இடத்துல 7.5 சனி பகவானுடைய பிடியில, நான் வந்து மீன ராசி, எனக்கு 4ஆம் இடத்துல இருக்கப்போதான் கல்யாணம் நடந்துச்சு சரிங்களா? சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல வரும்போதுதான் நான் அந்த ஜோதிடத்தை கத்துக்கிட்டேன். இன்னைக்கு 12ஆம் இடத்துல 16 வரப்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு 12ஆம் இடத்துல இப்ப வந்திருக்கு. இதுல வந்து நிறைய விஷயங்கள் இந்த 7.5 சனி பகவான் ஆரம்பிச்சதுல இருந்து பல வெற்றிகள் கொடுத்திருக்கு. அண்ணன் வந்து 2-3 தடவை மாசம் கூப்பிட்டாரு. நான் சொல்லியிருக்கேன், எங்க அம்மாக்கெல்லாம் உடம்பு சரியில்லைண்ணா, என்னால வர முடியல சொல்லியிருக்கேன். நீங்க பரவாயில்லம்மா, அடுத்த கருத்துங்களா வாங்க கலந்துக்காங்க நாங்க. அடுத்து இன்னும் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேங்க, ஒண்ணே ஒண்ணு மட்டும் தான். அதாவது சனி பகவானுக்கு நம்ம பரிகாரம் தேடி வெளியில போக வேண்டாம். அவங்க வீட்டுல மூத்தவர் இருப்பாருல்ல, அவங்கள வச்சு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணுங்க, ஜெயிச்சிடலாம். ஒரு கிளைண்ட் வீடு அஸ்திவாரம் போட்டு கட்டி 11 வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு ஜோதிடத்துல நம்பிக்கை இல்லை. அவங்க ஒரு முஸ்லீம், எப்படி அவங்களுக்கு சொல்றதுங்க சரிங்களா? அவங்க சொல்லிட்டாங்க, மேடம் நீங்க எப்ப சொன்னாலும் நான் செய்யறேன், ஆனா எங்க இதுல கோவிலுக்கு போக ஏத்துக்க மாட்டாங்க. ஓகே மேடம், உங்களுக்கு மூத்தவங்க யார் இருக்கா? யாருமே இல்ல. சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க, அண்ணன் பசங்க இருக்காங்க மேடம். அண்ணன் அவர்கிட்ட அப்படியே ஒப்படைச்சிருங்க, காசு நீங்க கொடுங்க, அவரை விட்டு எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்க. இப்ப வீடு கட்டி மாசம் மாசம் 10ஆம் தேதி கும்பாபிஷேகங்க சரிங்களா?
சார் கிரகப்பிரவேசம். ஏன்னா அவங்க அந்த இதை கட்டி முடிச்சு இப்ப இருக்காரு 7 வருஷம் கிட்டத்தட்ட டிராபேக் தான். அவங்க என்ன கோயிலுக்கு போறதில்ல, இப்படி வந்து கேக்குறாங்க. அதே மாதிரி ஒரு கேன்சர் பேஷண்ட்டுங்க, அவங்க அந்த தம்பிக்கு 21 வயசு, 5 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பார்த்தாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து இறந்து போயிருவாங்கன்னு சொல்றப்ப அந்த பையனுக்கு 21 வயசு கல்யாணம் பண்ணிட்டு என்கிட்ட வராரு. தம்பி வேணாம், நீ கல்யாணம் பண்ணாத, உனக்கு இப்ப அமைப்பே இல்ல. ஆனா KMCல சொல்லிட்டாங்களா உங்க அம்மா இறந்துருவாங்கப்பா அப்படின்னு. அப்ப நான் ஒண்ணுமே இல்லை, நீ கவலையப்படாத, உனக்கு உங்க ஊர்ல இருந்து மாற்று ஜாதி, இனம் தெரியாத ஊரு, மதம் தெரியாத ஊரு, அங்க போய் உங்க அம்மாக்கு வைத்தியம் பாரு, உங்க அம்மா உயிரோட இருப்பாங்கன்னு. அவர் இப்ப டிராபேக் ஒரு 11 நாள் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாரு. ரொம்ப சந்தோஷம்னு. காரணம், அவருக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கு. அப்ப முஸ்லீமு, கிறிஸ்டினு, அந்நியர், அந்த நாட்டை கோவாவுக்கு அங்கிட்டு போய் மருந்து வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ராஜா சங்கர் அண்ணனுக்கும் பல கோடி நன்றிகள்.
மிகவும் சிறப்பான பல பரிகாரங்களை சொல்லி இங்கே அழைத்து.